நல்லடியார்களே, தொடர்ந்து நாம இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள் என்ற தலைப்பின் கீழ் நாம் பார்த்து வருகிறோம். அதிலே நேற்றைய தினம் நம்மால் மற்றவர்களுக்கு எந்த கேடும் வந்துவிடக்கூடாது, மனிதர்கள் அனைவருமே சகோதரர்களாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் பாதுகாப்பாக இருப்பது என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது என்பதை நாம நேற்றைய பயானிலே பார்த்தோம். இந்த மனிதர்கள் என்ற அடிப்படையில், உறவு என்ற அடிப்படையில் நமக்கு தகுதியான ஒரு உறவு, அந்த உறவை நாம பேணி காக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த ஒரு உறவை பேணாததன் காரணத்தினால மக்கள் இந்த சமூகத்தில் அதிகமான கெட்ட பெயர்களையும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையையும் இன்றைக்கு அனுபவிக்கின்ற அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். அப்ப உறவுகளிலேயே சிறந்த ஒரு உறவு என்று சொன்னால் அவர்கள் பெற்றோர்கள் தான். உறவுலேயே நாம் நல்ல முறையில் ஒருவரை வைத்து உறவாட வேண்டும் என்றால் அது நம்முடைய பெற்றோர்கள். இந்த பெற்றோரை எந்த அளவிற்கு பேண வேண்டும், அதனால் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் நாம் பெற்றோரை கண்டிப்பாக கவனித்து தான் ஆக வேண்டும் என்பதையெல்லாம் அவர்களுக்கு உதவியாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதை, அவ்வாறு ஒரு குடும்பத்தில் ஒரு மகனோ அல்லது மகளோ இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த குடும்ப அமைப்பு என்பது நல்ல ஒரு முறையிலே செல்லும் என்பதை நம்மால் இங்கு பார்க்க முடியும். எந்த அளவிற்கு இஸ்லாம் சொல்லுகிறது, இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் மட்டும்தான் இப்படி ஒரு அறிவுரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டு நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பெற்றோர்கள் பேணுதலை பற்றி அதிகமான பயான்களை பார்த்திருப்போம். அப்போ நபிகள் நாயகம் அவர்கள் என்ன இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறான் என்று மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்னாலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பனு இஸ்ரவேலர்கள் என்ற ஒரு சமுதாயம் இருந்தது. அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அவர்களுடைய தூதர், பனு இஸ்ரவேலர்கள் என்றால் நிறைய தூதர்கள் இருக்கிறாங்க, ஒரே ஒரு சமுதாயம் கிடையாது. மூசா நபியும் அவங்க அந்த சமுதாயத்திற்கு தூதராக அனுப்பப்பட்டவங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சமுதாயத்துக்கு தான் தூதராக அனுப்பப்பட்டவங்க. அப்போ அந்த மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அந்த தூதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடும் பொழுது தன்னுடைய திருமறை குரானிலே இதை பற்றி 2வது அத்தியாயம் 38ஆம் வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வ இது அஹதுனா மீசாக நாம ஒரு உடன்படிக்கையை எடுத்தோம். யாரிடத்துல எடுத்தோம் என்றால் பனு இஸ்ராயில், பனு இஸ்ரவேலரிடத்துல ஒரு உடன்படிக்கையை எடுத்தோம். இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இதனை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு உடன்படிக்கை எடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த உடன்படிக்கை எல்லாம் என்னவென்றால் லா தஅபுதூன இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது என்று நாம உடன்படிக்கை எடுத்தோம். இந்த இஸ்லாத்தை ஏற்பதற்காக பனு இஸ்ரவேலர்கிட்ட அந்த தூதர்கள் எடுத்த உடன்படிக்கையில முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர நீங்கள் எந்த ஒன்றையும் வணங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு, இரண்டாவதாக வபில் வாலிதைனி இஹ்சானா, இன்னும் பெற்றோர்களை நீங்கள் நல்ல முறையிலே பார்த்து கொள்ள வேண்டும். நமக்கு நபி அவர்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டளை என்று நம்ம தவறாக நினைச்சுக்கிட்டு இருக்கோம். முன் சமுதாயங்களுக்கு எல்லாம் கூட இந்த அறிவுரையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறியிருக்கிறான் என்றால் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சிந்திச்சு பார்க்கணும். பனு இஸ்ரவேலர்கிட்ட அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லதை செய்யுங்கள் என்று உடன்படிக்கை எடுத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிறான். அதே மாதிரி நமக்கு அறிவுரை சொல்லும் பொழுது பல இடங்கள்ல அல்லாஹ் குரான்ல சொல்றான், 4வது அத்தியாயம் 36ஆம் வசனத்திலே சொல்கிறான், வஅபுதுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, நீங்கள் எந்த ஒன்றையும் அவனுக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு, வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்றான். அவன் முன்னாடி வசனத்தை எந்தெந்த வசனங்களில் எல்லாம் நீங்கள் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்றானோ அது எல்லாமே எதற்கு அப்பால வருது, எதற்கு அடுத்து வருது என்று பார்த்தால் அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க. அப்ப அந்த தௌஹீது கொள்கைக்கு அடுத்ததாக அல்லாஹ் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் பெற்றோர்களை மனிதன் பேணணும், பெற்றோர்களுக்கு நன்மை செய்யணும் என்பதை நமக்கு அறிவுறுத்துகிறான். இன்னொரு வசனத்தை எடுத்து பார்த்தா 17ஆம் அத்தியாயம் 23ஆம் வசனத்தை எடுத்து பார்த்தால் அந்த வசனத்திலேயுமே வக்கலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயா, நாம் மனிதர்களுக்கு அறிவுரை செய்திருக்கிறோம். அந்த அறிவுரை என்னவென்றால் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. வபில் வாலிதைனி ஹசானா, பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்க என்று சொல்லி அல்லாஹ் தன்னை மட்டுமே வணங்க சொல்லுகின்ற எல்லா இடங்களிலுமே அதற்கு அடுத்ததாக அவன் வைக்கக்கூடிய விஷயம் நீங்கள் பெற்றோரை கவனிக்கணும், பெற்றோரை நீங்கள் கண் கலங்காமல் அவர்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை அதிகமான அளவிற்கு முக்கியத்துவம் படுத்தி நமக்கு சொல்லி தருகிறான். அப்ப தாயும் தந்தையும் இவர்களை ஏன் கவனிக்கணும், எதற்காக கவனிக்கணும் என்பதையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு விளக்குகிறார்கள். அவர்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் நாம் வாழுகின்ற நம்முடைய தாய் தந்தையை பார்க்கின்ற நாம அதையெல்லாம் உணர்ந்து அவர்களை பார்த்து கொள்ளணும். எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க. இன்றைக்கு ஒரு தந்தையை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அந்த தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு எந்த அளவிற்கு அவர் உழைக்கிறார். இன்னும் இன்னும் என்னுடைய பிள்ளையும் என்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணுன்றதுக்காக எனக்கு இந்தியாவில் ஒழுங்கான ஒரு வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் போயிட்டு கடுமையான அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய அந்த தந்தையர்களை எல்லாம் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருமே வெளிநாட்டில் போயிருக்கிறவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கு அவங்க வாழ்க்கைன்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே சென்று அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த வேதனை வாயளவில் சொல்ல முடியாது. என்ன கஷ்டம், இங்கேயும் வேலை தான் செய்கிறாங்க, அங்கேயும் வேலை தானே செய்கிறாங்க என்று சர்வ சாதாரணமாக பேசிவிடலாம். ஆனால் இங்கே வேலை செய்கிறதுக்கும் அங்கே வேலை செய்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. வேலை மட்டும்தான் ஒன்று, இங்கே இருக்கு, இங்கேயும் வேலை செய்யணும், இங்கேயும் கஷ்டப்படணும், அங்கேயும் போய் வேலை செய்யணும், அங்கேயும் கஷ்டப்படணும் தான். ஆனால் தன்னுடைய பிள்ளைய, தன்னுடைய மனைவியை, தன்னுடைய உற்றார் உறவினரை யார் எல்லாத்தையுமே இங்கே விட்டு விட்டு அங்கே சென்று அவன் தன்னந்தனியாக இதற்கு முன்னால் சந்திக்காதவர்களை, இதுக்கு முன்னாடி அந்த வேலையை செய்திருக்க மாட்டாங்க, இவ்வளவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கே அந்த வெயிலிலே உழைத்து இன்றைக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கிற அந்த தந்தையரை பற்றி சிந்தித்து பாருங்கள். அவர்கள் நமக்கு அந்த உணவுக்கான அந்த பொருளாதாரத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலைமை என்னன்னு சிந்திச்சு பாருங்க. நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிற நம்முடைய தந்தை இவ்வளவு தியாகம் செய்து இவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தாயை எடுத்துக்கொள்வோம். தாயை எடுத்துக்கொண்டால் தாயை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே குர்ஆனிலே வர்ணித்து சொல்றான். எதுக்காக நீங்க அந்த தாயை பார்த்து கொள்ளணும், எதுக்காக நீங்கள் அவர்களை பேண வேண்டும், நன்மை செய்யணும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே 46ஆம் அத்தியாயம் 15ஆம் வசனத்திலே சொல்கிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதிஹி, மனிதர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர்களை பார்க்க சொல்லி, பேண சொல்லி, நன்மை செய்ய சொல்லி நாம் உபதேசம் செய்திருக்கிறோம். எதுக்காக அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை பார்த்துக்கணும், எதுக்காக தன்னுடைய தாயை அவர்கள் முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், ஹம்மலத்துஹு உம்முஹு குர்ஹன், அந்த தாய் அவள் சுமக்கும் பொழுதும் மிக சிரமப்பட்டு தான் சுமந்தாள். வ வலஅத்துஹு குர்ஹா, இன்னும் பெற்றெடுக்கும் பொழுதும் அவள் சிரமப்பட்டு தான் பெற்றெடுத்தா. அவன் உங்களை சுமக்கும் பொழுதும் கஷ்டப்பட்டா, நிம்மதியா இருக்க முடியாது. நம்முடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து நாம் இப்பொழுது வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வயிற்றுக்கு உள்ளாக அல்லாஹ் நம்மை வளர்த்து எடுக்கும் பொழுது என்னென்ன சிரமங்களை படுறாங்க.
ஒழுங்காக நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஆண்கள் அனைவருமே வந்து எந்த அடிப்படையில் வேணாலும் படுக்கலாம். ஆனால் அந்த குழந்தை என்று ஒன்று வயிற்றுல வந்துவிட்டது என்று சொன்னால் சாதாரண நிலையில ஒரு பெண் படுப்பது போல படுக்க முடியாது, திரும்ப முடியாது. கடுமையான வேதனை அவர்களுக்கு, கடுமையான வேதனைகள் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். முதுகெல்லாம் வலிக்கும். ஏன்னா அந்த பிள்ளை வளர வளர பின்னாடி இருக்கின்ற அந்த முதுகு எலும்புகள் எல்லாம் விரியும். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு பெண் அந்த பிள்ளையை சுமக்கிறாள். அது மட்டுமா, வலஅத்துஹு குர்ஹா, இன்னும் பெற்றெடுக்கும் போதுமே சிரமப்படுகிறாள். சுமக்கும் போதும் கஷ்டம். சரி, சுமந்தாச்சு, 10 நிமிஷம் போயாச்சு, நாம வந்து இந்த 10 மாசம் முழுக்க நாம வந்து கஷ்டப்பட்டாச்சு, இந்த குழந்தையை எடுக்கும் பொழுதுனாச்சும் மிக லேசாக இருக்குமான்னு பார்த்தா அதிலேயும் சிரமம், கடுமையான அளவுக்கு சிரமம். மனிதர்களுடைய அந்த வலியை தாங்குவதற்கு என்று ஒரு அளவு வச்சிருக்கிறாங்க, டால் என்று சொல்வார்கள். இந்த மீட்டரு, நாம அளவு எடுக்கிற அந்த சென்டிமீட்டர் எல்லாம் கேள்விப்பட்டிருவோம். அந்த அடிப்படையில் டால் என்று சொல்றாங்க. இன்றைக்கு இந்த அளவை ஒரு மனிதன் அந்த வலியின் மூலமாக கடந்து விட்டான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு மரணம் வந்துடும். அதனால தான் பல போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் பார்க்கலாம், இந்த காவல் நிலையத்துல எல்லாம் கடுமையான அவனை அடி அடிப்பாங்க, திடீர்னு இறந்துடுவான். அப்ப அந்த அளவு மீறிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த நிலையில ஒரு மனிதனுடைய வலி தாங்கக்கூடிய அந்த ஒரு நிலையை ஒரு 70லிருந்து ஒரு 80 டால் தான் ஒரு மனிதனால தாங்க முடியும். அதுக்கு மேல அவனால வலி தாங்க முடியாது, அதுக்கு மேல மரணம் தான் என்று இன்றைக்கு அறிவியல் சொல்கிறது. ஆனால் ஒரு பெண் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவள் 100 அல்லது 110 டால் வரை அடைந்து விட்டு திரும்புகிறார். ஒரு பிள்ளையை எடுக்கும்போது அவ்வளவு வலி, கடுமையான வலி. இன்றைக்கு அந்த வலியை நாம அனுபவிச்சிருக்குமான்னு சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு வலியை சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்மளை அடித்தால் நமக்கு மரணம், மரணத்தை தொட்டு விட்டு திரும்புகிறாள் என்று சொன்னால் அந்த தாய்க்கு எவ்வளவு மரியாதையும் அந்த தாய்க்கு உள்ள நன்மைகளையும் அவர்களை எந்த அடிப்படையிலே பேண வேண்டும் என்பதை ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வஹமுலுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன அஷ்ஹுர். அந்த பெண் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறாள், மொத்த மாசத்தையும் அல்லாஹ் கணக்கு பண்ணி சொல்றான். எத்தனை மாசம் கஷ்டம் சுமக்கின்ற அந்த நேரம் என்பது 6 மாதம் அவள் கஷ்டப்படுகிறாள். இன்னும் அவள் பெற்றெடுத்து விட்டு அந்த 2 வருடங்களுக்கு அவள் வந்து உங்களுக்கு பால் ஊட்டுகிறாள். மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 30 மாதங்களுக்கிட்ட அவள் கஷ்டப்படுகிறாள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதுல ஒரு சந்தேகம், இதுல கூடுதலான சில விளக்கங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ வந்து 2 வருடங்கள் என்று அல்லாஹ் தனியாக குர்ஆன்ல ஒரு இடத்துல வந்து 2 வருடங்கள் பால் ஊட்ட வேண்டும் என்று சொல்லிட்டான். 2 வருடங்கள் என்றால் 24 மாசம். அப்ப இந்த 24 மாசம் என்று வைக்கும் பொழுது இந்த வசனத்தின் அடிப்படையில் 30 மாசம் வந்து கஷ்டப்படுறா என்று வருகிறது. அப்போ 24 கழிச்சுட்டா மீதி 6 மாதம் தானே இருக்குது, ஆனால் 10 மாதம்ல சுமப்பாங்க என்ற சந்தேகம் வரும். இதில் அல்லாஹ் ஒரு அழகிய ஒரு அறிவியலை வச்சிருக்கிறான். என்னது? ஒரு பெண் வந்து தன் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொன்னால் முதலாவதாக அவளுக்கு உருவாகுகிறது என்று சொன்னால் உருவான உடனே குழந்தை வந்துருமானா வராது. நான் அந்த ஆணுடைய ஒரு விந்து துளி என்பது உள்ளே சென்று அது கருமுட்டைக்குள் அடைந்து அது ஒரு சதை கட்டியாக மாறி கிட்டத்தட்ட அந்த சதை கட்டி வளர்றதுக்கு 4 மாதம் ஆகுது. 4 மாசமா வெறும் மனிதன்னா கிடையாது, 4 மாசமா வெறும் அது ஒரு சதை துண்டு தான். இது வந்து மனிதர்களுக்கு மட்டுமா இருக்குமான்னு பார்த்தா எல்லா விலங்கினத்துக்குமே அதுதான். எந்த ஒரு விலங்கினமே எடுத்துக்கிட்டாலுமே சில காலங்களுக்கு அது ஒரு சதை துண்டாக தான் இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இந்த ஒரு 40 நாட்கள் கடந்து விட்ட பின்னால் அதற்கு பின்னால் தான் ஒரு அந்த மனிதன் என்ற அந்த உருவத்தை 4 மாசத்துக்கு பிறகுதான் அது அடைகிறது. உருவங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப மனிதனை சுமந்தான் என்றால் அப்ப அது 6 மாசத்துல தான், ஒரு மொத மாசத்துலேருந்து கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில் 30 மாசம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இவ்வளவும் சிரமப்படுறாங்களே, இவ்வளவும் சிரமப்படக்கூடியவர்களை இன்றைக்கு நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய பெற்றோர்களை எப்படி கவனித்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு சிரமம், தாயும் சிரமப்படுகிறாள், தந்தையும் சிரமப்படுறாங்க. சரி, பெத்து எடுத்து விட்டு நிம்மதியா இருக்கிறாங்களா? அந்த குழந்தை வந்து இரவுல தூங்காது, தூக்கத்தை ஒரு பெண் தியாகம் செய்கிறா, தூக்கத்தை ஒரு ஆண் தியாகம் செய்கிறான். அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று என்றால் துடிதுடித்து போறாங்க. அந்த குழந்தைக்கு ஒன்று என்றால் தன்னிடத்துல இருக்கிற அனைத்துமே விற்றாவது என் குழந்தையை காப்பாற்றணும் என்ற அளவுக்கு தியாகம் செய்கிறாங்களே. ஆனா அவங்க அந்த அளவுக்கு தியாகம் செய்கிறாங்களே, நமக்கு அல்லாஹ் சொல்ற விஷயம் அவங்களுக்காக தியாகம் செய்யினா ஏதாவது தியாகம் செய்கிறோமா? எதுவுமே கிடையாது. ஒரு பொருளை வாங்கிட்டு வான்னு சொன்னா கூட நம்மளால முடியலை. ஒரு பொருளை இந்த இந்த அந்த இடத்துல போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னா நம்மளால முடியல. ஒரே இதே வேலையா உனக்கு, இதே இதை சொல்லிக்கிட்டே இரு, ஒரே வேலை சொல்லிக்கிட்டே இரு, நான் உனக்கு வேலைக்காரனாவா இருக்கிறேன் என்று சொல்லி கடுமையான அவர்களை ஏசக்கூடியவர்களாக தான் இருக்குமே தவிர, அப்போ ஒரு தந்தை எவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்பதையெல்லாம் நாம கவனிக்காததுனால தான் இன்றைக்கு பெற்றோர்களை கவனிக்காமல் இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் என்று கூட அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு செயல். அல்லாஹுடைய தூதரிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, ஐயோ அமலி அஹப்போ இலல்லா, அல்லாஹ்விடத்துல பிடித்தமான செயல் என்றால் அது என்ன? அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும்? மனிதர்கள் செய்ய அல்லாஹ்வுக்கு எது பிடித்தமான விஷயம் என்று கேட்கும் பொழுது முதல் விஷயமாக அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, கடமையான அந்த தொழுகைகளில் நேரத்திற்கு தொழுவது, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். நேரத்தில் கரெக்டான முறையில் அந்த வக்து வந்துருச்சுன்னா, சுபுஹ் வந்துருச்சா சுபுஹ் தொழுதுடணும், லுகர் வந்துருச்சா லுகர் நேரத்தில் லுகர் தொழுதணும். இந்த மாதிரி நபர்களை அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், இந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது என்று சொல்கிறார்கள். அதுக்கு அடுத்து சும்மா ஐயோ, பிறகு எது என்று அந்த சஹாபி கேட்கிறாங்க. அந்த இரண்டாவதாக சொல்லப்பட்ட விஷயம் என்பது சும்ம பிர்ருல் வாலிதைன், உன்னுடைய தாயையும் தந்தையையும் நீ பார்த்து கொள்வது என்று திருப்பி கேட்கிறாங்க. சும்மா ஐயும் பிறகு எது என்று கேட்கும் பொழுது மூன்றாவதாக ஒரு விஷயம் சொல்றாங்க. மூன்றாவதாகத்தான் அதையே சொல்கிறார்கள். என்னது? வல் ஜிஹாது ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வது. அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வது என்பது கூட மூணாவது இடத்துல தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வைக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பெற்றோர்களை பாருன்றாங்க. அப்ப இதுக்கு விளக்கமாகவும் ஒரு சஹாபி போர்க்களத்தில் தங்களை அர்ப்பணிப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் இடத்துல கேட்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் போர்க்களத்திலே கலந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார்கள். நான் ஜிஹாது செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில் என்னுடைய உயிர் போகணும், எனக்கு அந்த ஜிஹாதுடைய நன்மை கிடைக்கணும், அதனால் நான் போரிலே கலந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள், ஹையி வாலிதிக், உங்களிடத்துல பெற்றோர்கள் இருக்கிறாங்களா, வயதான காலத்துல பெற்றோர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறாங்க. தாய் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்கிறாங்க. என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று சொன்ன உடனே அவர் ஆம் என்று சொன்ன உடனே ஃபஃபீஹா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாரு, முதலில் அவர்கள் இருவரையுமே நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஃபஜிஹாத், அதுதான் தியாகம், அதுதான் ஜிஹாது என்று சொல்றாங்க. அவன் போர்க்களத்திற்கு போயிட்டு ஜிஹாது செய்யணும்னு ஒருவர் கேட்கும் பொழுது உன்னுடைய தாய் தந்தையை பார்ப்பதே ஒரு ஜிஹாது தான்ப்பா. தாய் தந்தை இருந்தால் தாய் தந்தை முதல்ல பாரு. நீ போய் போர்க்களத்திற்கு சென்று அங்க மரணம் கூட வரலாம். மரணம் வந்து விட்டால் உன்னுடைய தாய் தந்தை என்ன நிலைமை, அவர்கள் என்ன ஆவார்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் கருத்தில் கொண்டு அந்த ஜிஹாதை செய், தாய் தந்தை பாரு, அதுவும் ஜிஹாது தான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த செய்தி என்பது புகாரில 3004வது செய்தியாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் இரவுல உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுலே சொர்க்கம் எடுத்து காட்டப்படுது. அந்த சொர்க்கத்திலே ஒருவர் குரான் ஓதி கொண்டிருக்கிறார்கள். அந்த சொர்க்கத்துக்கு உள்ள ஒருவர் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிற ஒரு அந்த சவுண்டு கேட்குது, அல்லாஹுடைய தூதருக்கு கேட்குது. அப்ப மலக்குமார்கள் கிட்ட அல்லாஹுடைய தூதர் அவர்கள், இவர்கள் யாரு, சொர்க்கத்துல உட்கார்ந்து குரானை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே, இவர்கள் யார் என்று கேட்கும் பொழுது இவர்கள் தான் ஹாதா ஹாரிசத்து இப்னு நுஅமான், ஹாரிஸ் இப்னு நுஅமான் அவங்க, இவங்க வந்து சொர்க்கவாசியா அவங்க இருக்கிறாங்கன்னு அல்லாஹுடைய தூதருக்கு எடுத்து காமிக்கிறாங்க. ஹாரிஸ் இப்னு நுஅமான் என்று சொன்ன உடனேயே என்ன நன்மை செஞ்சிட்டாங்க, என்ன நன்மை செஞ்சதுனால சொர்க்கத்துக்கு வந்திருக்கிறாங்க என்று கேட்கும் பொழுது பர்ரன்னாசி பி உம்மிஹி, அவர்கள் தன்னுடைய தாயை மற்றவர்களை விட, சாதாரண நன்மை செய்யல, மற்றவர்களை விட அதிகமாக கவனித்துக் கொண்டக்கூடியவர்களாக ஹாரிஸ் இப்னு நுஅமான் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதனால அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி நாம நம்முடைய பெற்றோர்களை பார்ப்பதின் மூலமாக சொர்க்கம் நமக்கு கிடைக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த செய்தி அகமதுல 25,337ஆம் செய்தியாக 25337 என்ற அந்த நம்பர்ல இது பதிவாகி இருக்கிறது. அப்போ இந்த அளவுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்ற அளவுக்கு பெற்றோரை பேணுவதின் மூலமாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு நம்முடைய பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்பதை சிந்திச்சு பாருங்க. ஆனால் அப்படியெல்லாம் கவனிக்காம அவர்களை திட்டுவதின் மூலமாகவும் அவர்களை சபிப்பதின் மூலமாகவும் அவர்களை எதிர்த்து பேசுவதின் மூலமாகவும் நாம நம்முடைய நன்மைகள் அனைத்தையுமே இழந்து கொண்டிருக்கிறோம், தீமைகளைத்தான் சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த திட்டுவது, இந்த சபிப்பது, அவர்களை ஏசுவது, இதை பற்றியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க? நேரடியாக திட்டுவதை பற்றி சொல்லலை. ஒரு இன்றைக்கு நேரடியாக திட்டுவது தான் அதிகம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஒரு தாயை ஒரு தந்தையும் ஒரு மகனோ அல்லது மகளோ அவன் சபிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்ன உடனேயே அந்த காலத்தில் அந்த மாதிரி பழக்கங்களே இருந்திருக்காது போல. தாய் தந்தரே நல்லபடியாக பார்க்கக்கூடியவர்களாக தான் இருந்திருப்பாங்க போல. அதனால சஹாபாக்கள் கேட்கிறாங்க, தாய் தந்தையரை திட்டுவாங்களா, தாய் தந்தையரை சபிப்பாங்களா, அது எப்படி? அந்த காலத்தில் அந்த மாதிரி இருந்திருக்காது. ஒரு பிள்ளை வந்து இன்னொரு பெற்றோர்களை வந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ ஆச்சரியமாக கேட்குறாங்க, எப்படி திட்டுவாங்க? திட்டினதை இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கிடையாது, திட்டுறதா இருந்தால் எப்படி திட்டியிருப்பாங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவங்க நேரடியாக திட்டுறது என்று சொல்லலை. எப்படி சொல்றாங்க? யசுப்புர் ரஜுலு அபர் ரஜுல், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரினுடைய தந்தையை திட்டுகிறார். ஒருத்தர் நேரடியாக தன்னுடைய தந்தையை திட்டல, ஒருவர் இன்னொருவருடைய தந்தையை அவர் முன்னாடி திட்டுறார், அவர் இடத்துல சொல்றார். நாமளும் இன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கெட்ட வார்த்தைகள் அதிகமாக பேசுவாங்க. அதில் பூரா அந்த கெட்ட வார்த்தையும் எடுத்து பாருங்க. ஒன்று தாயை திட்டுறதா இருக்கும், இல்லைன்னா தந்தையை திட்டுறதா இருக்கும். இந்த அடிப்படையில் தான் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதர் இன்னொரு மனிதரனுடைய தந்தையை திட்டுவார். அதற்கு அவர் அந்த திட்டு வாங்கினார்ல, அத்தகையவர் என்ன செய்வார்னா, வயசுப்பு அபாஹு வயசுப்பு உம்முஹு, அவர் மீண்டும் தன்னுடைய தந்தையோ தன்னுடைய தாயையோ திட்டக்கூடியவராக இருப்பாரு. அப்ப அவர் திட்டினதுக்கு காரணம் யாரு? அவரு நம்முடைய தாயையோ தந்தையோ திட்டினதுக்கு காரணம் நாம தான். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நேரடியாக திட்டுறதுன்றது ஒண்ணு. இந்த சமூகத்துல நேரடியாக நாம திட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் எதை தடுத்தாங்க? மற்றவருடைய தாய் தந்தையுமே திட்டாதப்பா, அவங்க திருப்பி உன்னுடைய தாய் தந்தையரை திட்டுவாங்க, அதற்கு காரணம் அவ இல்லப்பா, நீதான் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்ன இந்த ஹதீஸ் வந்து புகாரியில 5973ஆம் செய்தியில இந்த ஹதீஸை நாம் பார்க்க முடியும். அதே மாதிரி முஸ்லிம்ல 4003வது செய்தியில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் யாரெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சபித்திருக்கிறான் என்ற அந்த பட்டியலை சொல்றாங்க. அல்லாஹ் சபிக்கப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் அதுல முதலில் மன் தபஹ, யார் ஒருவர் லிகைரில்லாஹி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வெட்டிருப்பார்களோ பிராணிகளை அல்லாஹ்வின் பெயர் சொல்லி தான் வெட்டணும். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி வெட்டாம மற்ற இதில் வந்து அவர்கள் வெட்டுகிறார்கள் என்று சொன்னால், மற்ற பெயர்களை சொல்லி அவங்க வெட்டுறாங்கன்னா இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. வலஅனல்லாஹு மன் சரக மனாரில் அருள், யார் இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த பூமிக்கு என்று சில சின்னங்கள் இருக்கும், அப்படியான அந்த சின்னங்களை திருடுவார்களோ அத்தகைய நபர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சபிக்கிறான். அதற்கு உதாரணமாக சொல்ல போனால், இப்போ ஒரு ஊருக்கு செல்கிறோம் என்றால் ஊர் பேர் போட்டிருக்கும். அந்த ஊர் பேர் வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி, இந்த ஊரை அடைஞ்சிட்டோம், அல்லது இந்த ஊருக்கு இப்படி போகணும், லெஃப்டில் போகணும்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். அப்போ இப்படியெல்லாம் அடையாளங்கள் இருக்குல்ல, இந்த அடையாளங்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க இன்றைக்கு? ஒரு அதுக்கு மேலே கரெக்டாக அந்த ஊரு போர்டுக்கு மேலே ஒரு போஸ்டர், அல்லது அந்த ஊர் போர்டுக்கு மேலே ஒரு போஸ்டர் அடித்து அது என்ன ஊர், அது எந்த பக்கம் போகுதுன்னு மக்கள் இன்றைக்கு பல குழப்பங்களையில் ஆடுறாங்க. அப்போ இந்த மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய அந்த அடையாளங்கள் இருக்குமே, அதை ஒருத்தன் திருடுறான்னு சொன்னால் அதை திருடிட்டு போகிறது ஒன்று, இன்னொன்று அதை மறைப்பதுமே இதில் சேரும். அப்போ அல்லாஹுடைய சாபம் இப்படிப்பட்டவனுக்கு இருக்கு. ஏன்னா எந்த வழி என்று மக்கள் குழம்பி போயிருப்பாங்க, எந்த பக்கம் போகணும்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது. அப்போ இந்த நிலைமையில இருக்கிறவனுக்கு அல்லாஹுடைய சாபம் இருக்கிறது. இன்னும் மூன்றாவதாக வலஅனல்லாஹு மன் லஅன வாலிதஹு, யார் தன்னுடைய தாய் தந்தையரை சபிக்கிறாரோ அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் மூன்றாவதாக இத்தகைய மனிதர்களை சொல்கிறார்கள். ஆகவே இது எல்லாம் நாம் புரிந்து கொண்டு நாம் நம்முடைய பெற்றோர்களை பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ் கிட்ட நமக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது. இந்த உலகத்திலையும் நாம் தலை நிமிர்ந்து நடக்கலாம். இன்றைக்கு ஒரு இழி செயலாக இது கருதப்படுது. ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் எடுத்து பார்த்தா, நான் தன்னுடைய பெற்றோர்களை எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாவது கொண்டு போய் விட்டுடுறாங்க. ஒன்று தன்னால் பார்க்க முடியவில்லை என்று மகன் ரோட்டில் விட்டுடுறான். இன்னும் சில நபர்களை எடுத்துட்டு போயிட்டு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுடுறாங்க. இப்படி எல்லாம் நிலைகள் இருக்கும் பொழுது மக்களுடைய பார்வை என்னவா இருக்குது? இவன் பெற்றோரை இவன் ஒழுங்கா பார்க்கல, இவன் பெற்றோரை இவன் ஒழுங்கா பார்க்கலன்னா இவன் குடும்பத்தை எப்படி இவன் பார்ப்பான்? அப்ப நாம நம்முடைய பெற்றோர்களை ஒழுங்கா பார்க்கலன்னா நமக்கு இது இப்போ புரியாது. பின்னால் நமக்குன்னு ஒரு மனைவி வந்து ஒரு திருமணமாகி நமக்குன்னு ஒரு அந்த மனைவி வந்து அந்த மனைவியின் மூலமாக நம்முடைய பிள்ளை வந்து நம்முடைய பிள்ளை நம்மளை திட்டுனா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. நம்முடைய பிள்ளை பிறந்து வந்து நம்மளை ஏசுனா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. அப்ப அவன் திட்டும் பொழுது நம்ம அந்த நேரத்தில் யோசிப்போம், ஆக இதே மாதிரி தான் நம்ம திட்டணும், நமக்கு இவ்வளோ வலிக்குதே, நம்முடைய பெற்றோர்களுக்கு சிறு வயசுல எவ்வளவு வலிச்சிருக்கும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், வலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள். வலா தன்ஹருஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள், உங்களோடு தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு துவாவையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. சிறு வயதுல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னோம், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்களே, அப்படியான அந்த கஷ்டம் பட்டதினால் இப்பொழுது அவர்கள் முதுமை அடைந்திருக்கிறாங்க. ஒரு மனிதன் இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டால் மனிதர்கள் அனைவருமே தெளிவாகி விடலாம். அல்லாஹ்வுடைய ஏற்பாடுன்னு புரிஞ்சுக்கணும். ஏன் ரொம்ப வயதான அந்த பெற்றோர்களை எல்லாம் எடுத்து பார்த்தா அவங்க பண்றது நமக்கு தொந்தரவா இருக்கும். அவர்கள் ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பாங்க, உளறிக்கொண்டே இருப்பார்கள், ஒரு இடத்துல வந்து உட்கார மாட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது எதனால் ஏற்படுது? ரொம்ப வயசாயிருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நிலை வரும். அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே எப்படியாக இருக்கும்னா குழந்தையை போன்று இருக்கும். அல்லாஹ்வே குரான்ல மனிதர்களை நாம் படைத்தோம், அவன் அந்த தன்னுடைய தாயினுடைய வயிற்றில் அவன் இருக்கிறான், அதற்கு பின்னால் அவன் வெளியே வருகிறான், அவன் குழந்தையாக நாம் ஆக்கியிருக்கிறோம், அவனை பின்னால் மிக ஒரு வயதானவர்களாக ஆக்குவதற்கு முன்னால் அவனை நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து அவனுக்கு திருமணம் ஆகிறது என்று அல்லாஹ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு கடைசியாக இதுல நடுவுலேயே இறந்து போறவங்களும் இருப்பீங்க. இன்னொருத்தர் யாருன்னா கடைசி காலம் ஒமை அறுத்ததில் உமுர், கடைசி காலம் வரைக்கும் சென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை எந்த நிலைமையில் ஆக்குவான் என்று சொன்னால், லிகைலா யஅலமு மின் பாதி அலிம ஷைஆ, ஒன்றை அறிந்து கொண்டு, எல்லாமே நமக்கு தெரியுது, வளர வளர எல்லாத்தையுமே நாம தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி அறிந்த பின்னால் அவர்களை தெரியாதவர்களாக நாம் ஆக்குறோம். அப்ப திரும்பியும் குழந்தையாக்குறோன்ற அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இது. அப்ப அதன் மூலமாக அவங்க பெட்டிலேயே தான் இருப்பாங்க. ஒரு குழந்தைக்கு எப்படி நாம வந்து டயப்பர் மாட்டி விடுவோமோ அந்த மாதிரி பெரியவர்களுக்கும் நிற்கிது, அவங்களால போக முடியாது. அப்ப அவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ஏராளமான பல நன்மைகள் நமக்கு தருகிறான் என்பதை அறியாம, அல்லாஹ் இப்படிதான் படைத்திருக்கிறான் என்பதை அறியாம, இது நல்ல காலங்கள்லாம் சிறு வயசுலெல்லாம் நம்முடைய பெற்றோர்கள் நம்மளை விட்டு போகக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் வயதான பின்னாடி எப்படியாவது போனா போட்டுமேன்னு நினைக்கிறோம். அப்ப எல்லாம் சரி, நம்முடைய தேவைக்காக சுயநலத்துக்காக நம்முடைய வாழ்க்கையே நம்ம மாற்றுகிறோம் என்றால் அவ எந்த மாதிரியான ஒரு மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு சிந்திச்சு பாருங்க. ஆகவே அவர்கள் வயதானவர்களாக இருந்தாலுமே அவர்களை நல்ல முறையிலே பார்த்து கொள்வது ஒவ்வொரு பிள்ளையினுடைய ஒரு கடமையாக இருக்கிறது. இதன் மூலமாக நாம் அதிகமான நன்மைகளை அடைகிறோம். இந்த உலகத்துல நல்ல ஒரு குடும்பமாக நம்முடைய குடும்பம் சீர்பெற்று இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.